அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY THIRUVARUR. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்ஐ ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்போது வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆஃப்டர் ரிசல்ட் ஃபிசிக்கல் எத்தனை நாளில் நம்மளுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க, அடுத்தது கட் ஆஃப். நிறைய பேருக்கு இந்த கட் ஆஃப் பற்றி தான் ரொம்ப கவலையாக இருக்குது. மினிமம் எவ்வளோ கட் ஆஃப் வந்து நம்ம ஃபிசிக்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஐ ரிசல்ட்டு, ஓகேவா? எஸ்ஐ ரிசல்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஃபிசிக்கல் போயிட்டுருக்கு, பிசிக்கான ஃபிசிக்கல் போயிட்டுருக்கு. இந்த pc ஃபிசிக்கல் முடிஞ்ச பிறகு நமக்கு ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ பிப்ரவரி மந்த்து நமக்கு வந்து ரிசல்ட் வந்துடும். பிப்ரவரி ஃபஸ்ட்டு வீக்லேயே நமக்கு வந்து ரிசல்ட் வரதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆஃப்டர் ரிசல்ட் நமக்கு அதிகபட்சம் இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது நாட்கள் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அதிகபட்சம் போனோம்னா இன்னும் நாற்பது நாட்களில் நம்ம வந்து ஃபிசிக்கல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நாற்பது நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப குரூஷியலான டைம். இன்னும் கூடுதலாக போனால் ஒரு பத்து நாள். ஸோ ஃபிஃப்டி டேஸில் நம்ம வந்து ஃபிசிக்கல் வந்து தயாராகணும். அதெல்லாம் மாணவர்களை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஃபிசிக்கல் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ கான்ஃபிடண்ட்டாக இருக்கிற நண்பர்கள் நல்லா பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. எஸ்ஐ எக்ஸாமில் உங்கள் வெற்றியை உறுதி செய்ய போகிறது, உங்கள் வேலையை உங்களுக்கு வேலை வாங்கி தரப்போகிறது எதுன்னு பார்த்தோம்னா அந்த ஃபிசிக்கல் தான். ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் எஸ்ஐ எக்ஸாம் ஒழுங்காக எழுதலை அப்படின்னா உங்களை அடுத்த சான்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா ஃபிங்கர் பிரிண்ட்டு எஸ்ஓசிஎஸ்ஐ. இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டையும் எஸ்ஓசிஎஸ்ஐயும் சேர்த்து ஒரு ஆஃப்டர் எலெக்ஷன் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரது வாய்ப்பு இருக்குது. இதற்கான டெஸ்ட் பேட்ச் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜாயின் பண்ணிங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நமக்கு கட் ஆஃப் வந்து நமக்கு பயங்கர ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எவ்வளோ மார்க் வருமோ, நம்ம மார்க் வருமோ வராதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டம் கஷ்டமாக தான் இருக்கும் சில பேருக்கு. நிறையா பேர் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கீங்க. கொஸ்டின் பேப்பர் கொஞ்சம் மாடரேட்டாக இருந்திருக்கு. ஸோ நல்ல மார்க் எடுக்கிறவங்க எடுத்து தான் இருக்காங்க, நிறைய பேர் நல்லா மார்க் எடுத்திருக்காங்க. இருந்தாலும் ஸோ ஓப்பன் கோட்டாவில் இருக்கீங்க அப்படின்னா hundred plus any quota any community நீங்கள் நூறு ப்ளஸ் எடுத்திருந்தாவே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபிசிக்கல் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணி பதினஞ்சு மார்க் ஃபிசிக்கல் அடிச்சிங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் இன்டர்வியூ வாய்ப்புகள் இருக்குது. வைக்க போகிற கட் ஆஃபை விட ரெண்டு மார்க் மூணு மார்க் நீங்கள் கூட இருக்கீங்க அப்படின்னா பதினஞ்சு அடித்து இன்டர்வியூவில் ஏழு எட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ பார்டர் என்ன கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதே கட் ஆஃப் எடுத்து ஃபிசிக்கல் நீங்கள் பதினஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா இன்டர்வியூவில் பத்து மார்க் இல்லைன்னா ஒன்பது மார்க் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஓப்பன் கோட்டாவில் மென் கேண்டிடேட் ஹண்ட்ரட் ப்ளஸ் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உமன்ஸ் நைன்ட்டி ப்ளஸ் எடுத்துருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ டிபார்ட்மெண்ட் கட்டாவை பொறுத்தளவுக்கு மென் கேண்டிடேட் தொண்ணூறு ப்ளஸ் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட்டாயம் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க எயிட்டி ஃபைவ் ப்ளஸ் வருமா அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து ரொம்ப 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 குறைவாக நீங்கள் சொல்லக்கூடாது. நம்ம நூற்றி நாற்பது கேள்வி ஸோ அதில் எயிட்டி ஃபைவ் அப்படிங்கிறது சான்ஸ் என்னை பொறுத்தளவுக்கு ரொம்ப குறைவு தான். உமன்ஸை பொறுத்தளவுக்கு எண்பது ப்ளஸ் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் பண்ண ஆரம்பிச்சிருங்க. டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு நீங்கள் பன்னிரெண்டு ப்ளஸ் நீங்கள் எடுத்தாவே அடுத்த ஸ்டேஜுக்கு கட்டாயம் வாய்ப்புகள் இருக்குது. உமன்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து பன்னெண்டுலாம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எஸ்ஐ ஃபிசிக்கலில். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், கட்டாயம் ஃபிசிக்கலுக்கு நல்லா முக்கியத்துவம் கொடுத்து பண்ணலாம். எஸ்ஐ அப்படிங்கிற கனவு ஒரே ஒரு முயற்சி தான், இந்த ஃபிசிக்கலில் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் நீங்கள் வந்து நம்ம அகாடமி சார்பாக ஃப்ரீ ஃபிசிக்கல், ஆல்ரெடி போலீஸுக்கு வந்து ஃபிசிக்கல் போயிட்டுருக்கு, ஸ்டூடெண்ட்லாம் ஃபிசிக்கல் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க, அட்டன் பண்ண போகிறாங்க. எஸ்ஐக்கான ஃபிசிக்கல் ஃப்ரீ ஃபிசிக்கல் நம்ம வந்து அடுத்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ மென் அண்ட் உமன்ஸுக்கு ஃப்ரீ ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இருக்குது, ஃப்ரீ ஃபிசிக்கல். ஸோ நீங்கள் டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டாக இருக்கீங்க, எனி கேண்டிடேட் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நம்ம அகாடமியில் தங்கி ஃபிசிக்கல் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ நம்ம டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்ட் நம்ம பக்கத்துலேயே இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. Four hundred track, rope, long jump, shot put, ball throw பண்ணுறது எல்லாமே இருக்குது. ஸோ நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் நீங்கள் எடுத்திருக்கீங்க டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் அப்படின்னா நீங்களாம் கட்டாயம் நீங்கள் வந்து முழு முயற்சியாக ஃபிசிக்கல் பண்ண ஆரம்பிச்சிருங்க. எக்ஸாம் ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா எம்எல்ஏ போட்டுருங்க. எம்எல்ஏ போட்டு முழு முயற்சியாக பயிற்சியை பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் பயிற்சி பண்ணுங்கள், சேஃப்டியாக பண்ணுங்கள், சேஃப்டியாக போங்க, சேஃப்டியாக வாங்க, கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, டயட்டு கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஸோ ஒர்க் அவுட் பண்ணுறப்போ இல்லை லாங் ஜம்ப் பண்ணுறப்ப இன்ஜுரி ஆகிக்காதீங்க. ஸோ லெகமெண்ட் டேரு, ஃப்ராக்சரு இது மாதிரிலாம் எதுவும் ஆகிடாதீங்க. ஏன்னா நம்ம எதுவுமே வரலனாலும் ஈவெண்ட்டில் போய் நிறைய பேர் டபுள் ஸ்டார் எடுத்திருக்காங்க. ஸோ இங்கிலீஷ் சிங்கிள் ஸ்டார் எடுத்துகிட்டு ஈவெண்ட்டில் டபுள் ஸ்டார் எடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் எந்த இன்ஜுரியும் எந்த பெயினும் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், தொடர்ச்சியாக பண்ண முடியும். உமன்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரன்னிங் ஓடுறீங்க, உங்களுக்கு சின் போன் பெயின், காலில் குதிகால்கிட்ட உங்களுக்கு பெயின் வந்தோன்னா என்ன பண்ணுறீங்க, அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறீங்க. நல்ல மார்க் எடுத்து நூறு மார்க் தொண்ணூறு மார்க் எடுத்துனீங்களா என்ன பண்ணுறீங்க, அப்படியே கிரவுண்டுக்கு வரதை விட்டுறீங்க. நீங்கள் தொடர்ச்சியாக ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த வலியே போகும். கொஞ்ச நாள் அந்த வலி போயிடுச்சுன்னா அப்படின்னா நீங்கள் சூப்பராக பண்ணலாம். ஃபிசிக்கல் நல்லா என்ன பண்ணுங்கள், இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நம்ம அகாடமி சார்பாக பார்த்தோம் அப்படின்னா அதான் பதினஞ்சு மார்க் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை, எஸ்ஐ வேலை. நம்ம அகாடமி சார்பாக ஃப்ரீ ஃபிசிக்கல் ஹாஸ்டல் ஃப்ரீயாக கொடுக்குறோம். மூணு வேளை உங்களுக்கு ஃபிசிக்கல் கொடுக்குறோம். டயட் டெக்னிக்ஸு, ரோப் எப்படி டெக்னிக்காக ஏறுறது, உமன்ஸு பால் த்ரோ பண்ணுறதுக்கு, லாங் ஜம்ப் தாண்டுறதுக்கு டிப்ஸு, கோச்சு, ஓகேவா, வச்சு நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்துட்டோம். Eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள், ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க. ஸோ நம்ம அகாடமி சார்பாக பார்த்தோம்னா தற்போதைக்கு தீரன் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு finger print and S O C test batch போயிட்டுருக்கு. ஸோ இதுவுமே விருப்பமுள்ள நண்பர்கள் என்ன பண்ணுங்கள், ஜாயின் பண்ணி படிங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐ எக்ஸாம் ஒழுங்காக எழுதலை, ஸோ அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காமல் ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் தான் படிப்பேன், நோட்டிஃபிகேஷன் அலாட் பண்ண போகிறதா படிப்பேன் அப்படி இல்லாமல் இப்போலேருந்து நீங்கள் படித்தா மட்டும்தான் நீங்கள் வந்து எக்ஸாம் ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் வந்து ரிலாக்ஸாக நம்ம எக்ஸாம் எழுத முடியும். எப்பொழுதுமே ப்ரிப்பரேஷன் தொடர்ச்சியாக இருக்கணும், அதான் முக்கியமானது. ஸோ நீங்கள் எஸ்ஐ எக்ஸாம் மட்டும் படிங்க அப்படின்னு சொல்லலை உங்களை, குரூப் ஒன் படிங்க, குரூப் டூ படிங்க, எல்லா எக்ஸாமுக்கே நம்ம வந்து ஆஃப்லைனில் ஃப்ரீயாக கிளாஸ் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம.
ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் தனித்தனி ஸ்டாஃப் போட்டு நம்ம free class, free test, free material, free notes எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க. நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் ஏகேஎம் நகரில் நம்ம வந்து ariyanai academy சார்பாக நம்ம வந்து மாணவர்களுக்கு ஆஃப்லைன் ஃப்ரீ கிளாஸஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் மாதிரி கொடுத்துட்ருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தோம்னா தௌசண்ட் ருபீஸ், ஓகேவா? இருபத்தொன்று ஒன்றுலேருந்து டெஸ்ட் போயிட்டுருக்கு. இந்த டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படி நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ பிஎஸ்சி மேக்ஸ் வந்து எலிஜிபிள் கிடையாது, பிசிஏ எலிஜிபிள் கிடையாது, கம்ப்யூட்டர் சயின்ஸு எலிஜிபிள் கிடையாது. ஏன்னா ஃபிங்கர் பிரிண்ட்டையும் எஸ்ஓசிஎஸ்ஸையும் மெர்ஜ் பண்ணி புது போஸ்ட்டாக க்ரியேட் பண்ணி உங்களுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எனி டவுட்டாக இருந்தாலும் என்ன பண்ணுங்கள், eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எனி டவுட்ஸாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ண வேணாம். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.